ஏதோ ஒரு ஆர்டிஸ்டை போட்டிருக்கோம், அவர் என்ன ஜாதின்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா அவரு கண்டுபிடிச்சு அவரும் இவரும் ஒரே ஜாதி, அதனால இவரை போட்டு வச்சிருக்கிறார். என்னிடம் வந்து வாய்ப்பு கேட்டு வர்றவங்க, ஏன் சார் நான் உங்க எங்க பகுதிங்கிறதுனால நானும் உங்க ஊரு உங்க ஆளுன்னு சொன்னா நம்மளை போடான்னு விரட்டி விட்டுருவோம். சினிமா அறிவு இருக்கு அவனுக்கு
ஆனா இவ்ளோ டீகோடிங் பண்றாங்கல்ல, அவங்க caste என்ன, உங்க caste என்ன, எல்லாத்தையும் சேர்த்து
கேட்டு அவர் ஒரு நடிகரை போ போட்டதுக்கு அப்புறம் அந்த நடிகர் இவங்க ஜாதி அதனால போட்டிருக்காரு அப்படின்ட்டாங்க. எனக்கு அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் தெரியும். ரெண்டாவது நான் கேட்கவும் மாட்டேன், நான் பேசவும் மாட்டேன். இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. ஜாதி என் வாழ்க்கை முறை மேல நம்பிக்கை இருக்கு. நான் இதுக்கு யாராவது ஒருத்தர் இந்த ஜாதின்னு கேட்டு யாராவது சேர்ப்பாங்களோ. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, அந்த நடிகர் வந்து ஒரு பிற்போக்குத்தனங்களை வெளியே காட்டாம முற்போக்குத்தனங்களா ரெண்டு வார்த்தை பேசிட்டா இவர் periyarist அப்படின்னு அவங்க எனக்கு தெரியும். அவர் ஜாதி கேட்கிற ஆள் தான் அந்த நடிகர்,
ஓகே, வெளியே காமிச்சிக்கிற விதம் வந்து.
என்கிட்டே வந்து கேட்டவர் தான் அந்த நடிகர். ஆனா அவர் வெளியில காட்டுற முகத்துக்கு அவர் periyarist அப்படின்னு இன்னொருத்தர் ஒரு யூடியூபர் சொல்றார். பெரியாரிஸ்டுகள் சின்னத்திரையில் பலி பளிரிடுகிறார்.
ஆனா சார், இந்த ஒரு மாஸ்க் நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா, வெளியே வந்து ஒரு முகத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க மீடியா முன்னாடி, ஆனா பின்னாடி வந்து அவங்களோட எண்ணங்கள் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும்.
எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு.
ம்.
இப்ப திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல வட இந்திய கட்சிகளா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் அது இருக்கு. அது ஏன்னா அது ஜாதியாக மட்டும் பார்க்கப்படலை, வாழ்க்கை முறையாகவும் அது பழகிட்டாங்க. இப்போ அது குறையுது. எப்படி குறையுதுன்னா, படிச்சுட்டு மிக்சட் ஆகுறாங்க, ஃபாரின் போறாங்க, இது கலப்பு திருமணங்கள் ஓரளவு குறையுது.